வணக்கம் மக்களே, இன்றைக்கி Lenskart பற்றி பார்க்கலாம். Lenskart வந்து பப்ளிக் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. Lenskart IPO book பண்ணலாமா வேண்டாமான்னு ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி போயிட்டுருக்கு. லென்ஸ்கார்ட்டுக்கு வந்து ஓவர் ஹைப் கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து டாட்டாவோட ப்ராடக்ட்டு, இது வந்து கண்டிப்பாக வாங்கலாம்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. Lenskart டாட்டாவோட ப்ராடக்ட்லாம் இல்லை. ஆக்சுவலாக டாட்டா சன்ஸ் வந்து லென்ஸ்கார்ட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஸ்டேக்ஸ் ஹோல்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ டாட்டா சன்ஸ் வந்து லென்ஸ்கார்ட்டை வந்து விற்றுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் Lenskart வந்து ப்ராஃபிட் பண்ண கிடையாது. இதுக்கு வந்து ஓவர் ஹைப் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம புக் ஸோ நம்ம Lenskart வந்துட்டு IPO புக்கிங் முடிஞ்சிட்டு லிஸ்ட் ஆகிட்டு ஒரு 3 வருஷம் பெர்ஃபார்ம் பண்ணினதுக்கப்புறம் நாம் இதை வாங்கினா போதும். நாம் இது புக் பண்ணி IPO புக் பண்ணி வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்த ஷேர் வந்து 18 ரூபாய்க்கு ப்ரொமோட்டர்ஸ் வாங்கியிருக்காங்க. இதை வந்து 380லேருந்து 402 வரை பப்ளிக் தலையில் நம்ம தலையில் கட்ட பார்க்குறாங்க. ஸோ அதனால் இதை வந்து IPOவில் வாங்க வேண்டாம். இவங்க ஃப்யூச்சர் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு நாம் வந்து ஷேர்ஸாக வாங்கிக்கலாம். ஸோ அது வரையும் வெயிட் பண்ணுங்கள், IPO புக் பண்ண வேண்டாம்.
Lenskart லிஸ்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 382 ரூபாயிலிருந்து 402 ரூபாய் சொல்லியிருக்காங்க ஒரு ஷேரு. இது ப்ரொமோட்டர்ஸ் எவ்வளோக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 ரூபா தான். ஒரு ஷேர் வந்து 18 ரூபாய்க்கு பியூஷ் பன்சால்ங்கிறவர் வாங்கியிருக்காரு, இவர் ப்ரொமோட்டர். இந்த 18 ரூபாய்க்கு ஒரு ஷேர் வாங்கினதை பப்ளிக் இஷ்யூ போட்டு 382 டு 402 ரூபான்னு நம்ம தலையில் கட்ட பார்க்குறாங்க. ஸோ இது அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது இப்போவே. ஏன்னா Lenskart IPO வந்து இன்னும் ப்ராஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணல இது வரைக்கும் Lenskart வந்துட்டு. ஸோ நாம் லிஸ்ட்டு ஆகிட்டு ஒரு 3 வருஷம் லென்ஸ்கார்ட்டோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாம் இது வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிக்கலாம். இப்போ வந்து IPO புக் பண்ணி நம்ம வாங்க வேண்டாம். ஏன்னா இவங்க 18 ரூபாய்க்கு வாங்கினதை 402 ரூபான்னு நம்ம தலையில் விற்றுட்டு போகிறாங்க. ஸோ இது வாங்க வேண்டாம். Thank.